என்னடா ஆச்சு? ஏன்டா என்னடா
சார் என்ன சார் ஆச்சு?
ஏன்டா நான் பயங்கரமா படம் எடுக்கிறேன், அதுக்குள்ள நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிவிட்டு போனேன். போகும்போது நல்லா போனேன், வரும்போது என் ராசாவின் மனசுல படத்துல வர்ற ராஜ்கிரண் மாதிரி இப்படி இப்படி வர்றியாடா, என்னடா ஆச்சு?
டேய், நான் என்னன்னு சொல்லட்டும், நான் எப்படா சொல்லட்டும்? டே, நான் எடுக்க போகிற படம் பாகுபலி படத்தை விட பல மடங்கு ஓடி வசூலாகணும் அப்படின்னு நினச்சி ஒப்புக்கு எடுத்தா ஓடாதுன்னு பயங்கர மாத்திரையை முழுகுபடி எடுத்தா வருஷ கணக்கில் ஓடும்னு நினச்சி ஏடா கடைக்காரன்ட்டு போய் பயங்கர மாத்திரை கேட்டேன்டா. அந்த கடைக்காரன் அரை மாத்திரை தான் முழுக சொல்லிருப்பா நடக்குது. என் காதில் அது 6 மாத்திரை முழுகிற மாதிரி கேட்டுடுச்சுடாடு. அதே இடத்துல அவசர அவசரமாக அள்ளி 6 மாத்திரையை முழுகி போட்டுட்டாரு. அடுத்த நிமிஷமே மாறியாதான் நோம்பிக்கு ரேடை எட்டுக்கிற உயரம் இழுத்து கட்டுற பேரு அல்லா நரம்பை இழுத்து பிடிச்சி என்னைக்கு பாடாடு. நடக்க முடியாம என் நாடி நரம்பெல்லாம் நட்டுக்கிட்டு நின்னுக்குச்சுடா சாமிடு.
நாடி நரம்பெல்லாம் நட்டுக்கிட்டு நிக்குதுங்கிறான். ஆனா முன்னாடி பார்த்தா முக்கியமா நம் நரம்ப முறுக்கேறின மாதிரி தெரியலையே.
ஏய் ஏய் மூடி நீரா மோதேவி மாத்திரை முழுங்கினா அந்த அடுத்த நிமிஷமே அது தாண்டா ஆட்டக்கட்ட ஆரம்பிச்சுக்கிச்சு. டே
ஆட்டம் கட்டுச்சுங்கிற எனக்கு பார்த்தா அப்படி ஒன்றும் அந்த அறிகுறியே தெரியலையே.
டே ஏன்டா நீ அவனோட சேர்ந்துட்டு பேசுற? டே பேசாம இருடா. டே
படம் எடுக்கிறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி இப்படி பிரச்சனையில மாட்டிக்கிட்டு பத்தியாடா. வாடா ஆஸ்பத்திரியாவது கூப்பிட்டு போறேன் வாடா.
ஏ டே.